ஏங்க, பால் சூடு பண்ணி எடுத்துட்டு வரவா? குடிக்கிறீங்களா?
அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, காலையிலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க, கம்முன்னு உக்காரு.
அதுக்குன்னு உங்களுக்கு நேர நேரத்துக்கு மாத்திரை மருந்து கொடுக்கறது இல்லையா? கொஞ்சோண்டு பால் சூடு பண்ணிட்டு வரேன்.
அட வேணாமா, தூங்க போகும்போது குடிச்சுக்கலாம். இப்போ என்ன அவசரம்? நான் எப்பயும் 10:30 மணிக்கு தான் தூங்குவேன், உனக்கே தெரியுமில்ல.
சரி, அப்போ பொறுமையாக வச்சு தரேன்.
ஓ, இந்த சரவணன் எங்கிட்டு தான் போய் தொலைஞ்சானோ தெரியல. ஓ, ரொம்ப வயிறு வலிக்குது. ஓ, பசிக்குது வேற. சரி, இப்போதைக்கு இவன் வர மாதிரி தெரியல. நம்மளே சாப்பாடு போட்டு போய் சாப்பிட்ற வேண்டிதான். இவனையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
அப்பாடா, சாப்பாடெல்லாம் எடுத்து ஒளிய வச்சாச்சு. இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இல்லைன்னா போகிற வரவளுக்கெல்லாம் எடுத்து போட முடியுமா? என்னையவே கையை முறுக்கிக்கிட்டு அடிக்கிறதுக்கு வரியா? இருக்குடி உனக்கு. நீ எப்படி இந்த வீட்டில் சாப்பிட்றேன்னு நானும் பார்க்குறேன்.
என்ன சாப்பாடு எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. என்னடா இது, இங்கே எதுவும் இருக்கா? இல்லையே. இந்த பாத்திரத்துக்குள்ள ஏதோ சிக்கன் தான் சமைச்சாங்க. பார்த்தா ஒன்றுத்தையுமே காணோம்.
இன்னொருத்தன் வந்து என்ன தொட்டதும் இல்லை, தொட்டவனை தப்பிக்க நான் விட்டதும் இல்லை. பாயும் புலி நான் தான், ஓஹோ பார்க்க போற நீதான்.
சாப்பாடுலாம் எங்கே எடுத்து வச்சிருக்கீங்க?
சும்மா வந்து பூச்சாண்டி ஹே காட்டாதே.
இங்க பாருங்க, உங்க பாட்டெல்லாம் அப்புறமேட்டுக்கு வச்சுக்கோங்க. எனக்கு பசிக்குது. சாப்பாடு எங்க இருக்கு?
ஆ
சாப்பாடு எங்க இருக்கு?
ஆ
ஏங்க சாப்பாடு எங்கங்க இருக்கு? ஏங்க சமைச்சிங்கல்ல, சாப்பாடு எங்கங்க? பசிக்குது, சாப்பிடணும்.
அப்படியா? எங்க போனுச்சுன்னு தெரியலையேம்மா. ஒருவேளை கை காலு முளைச்சு அதுவே நடந்து ஓடி இருக்குமோ?
ஆமா, ஒரு காட்டெருமைக்கு கையுங்கால முளைச்சு எல்லாத்தையும் எடுத்து எங்கேயோ வச்சிருச்சு போல இருக்கு.
ஏய், யாரை பத்தி நீ காட்டெருமைன்னு?
ஓ, அப்ப நீங்க தான் எடுத்து ஒளிய வச்சீங்களா?
இங்க பாருடி, இந்த தேவையில்லாத வென பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. வீட்டுக்குள்ள விட்டதே பெருசு, இதுல அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, தொலைச்சு தும்சம் பண்ணிடுவேன்.
நீங்க என்ன வெங்காயத்தை வேணாலும் பண்ணுங்க, எனக்கு அது தேவையில்லை. இப்ப எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும். சாப்பாடு எங்க?
ஆக்கினது அங்கதான் இருக்கும்.
இங்க பாருங்க, எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன், எனக்கு சாப்பாடு வேணும்.
சாப்பாடு வேணும்னா கை கால் நல்லா தானே இருக்கு, உழைச்சு தின்னு. இல்லையா நாலு வீட்டுல தட்டை தூக்கிட்டு போய் பிச்சை எடுத்து தின்னு. விரும்பினவன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கானே, இன்ன வரைக்கும் வீடு வரலையே. அந்த கவலை ஏதாவது உனக்கு ஒண்ணு இருக்கு? உனக்கு என்னைக்கு உன் வயிறு நிறையணும், நல்லா தீனி உள்ள போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முதல்ல வீட்டுல வேலை செய்யணும், வெளியே போய் வேலை செய்யணும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா சோறு வாய் நிறைய வந்து ஊட்டுவாங்களோ?
ஏங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு சாப்பாடு கொடுங்க, பசிக்குது.
முதல்ல ஏதோ அதிகாரமா பேசுன, இப்ப என்ன பவ்யமா பேசுற?
இப்போ உங்களால் சாப்பாடு கொடுக்க முடியுமா, இல்லை நானே போய் சமைச்சுக்கட்டுமா?
சமயக்கட்டுக்குள்ள காலை வச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அப்படியே தூக்கி வெளியே வீசிடுவேன் சொல்லிட்டேன். சமயக்கட்டு ஏன் பொறுப்பு, அங்க யாரும் போகக்கூடாது. அங்க யார் திங்கணும் யார் திங்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் நான் தான் முடிவு பண்ணுவேன். ஏதோ போனா போகுது புள்ளத்தாச்சி புள்ளன்னு தான் நேற்று என் பையன் இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக உனக்கு கறி குழம்பு ஊற்றி சோறு போட்டேன். அந்த ஒரு நேரம் சோத்துக்கே நீ நிறைய வித்த காட்டிட்ட. இன்னைக்கு அதே மாதிரி போடுவேன் நினைச்சியோ? அந்த அடிமைங்களுக்கு என்னத்தை போட்டனோ அதே பழைய கஞ்சி தான் உனக்கும். இப்போதைக்கு வீட்டில் பழைய சோறு இல்லை, அதனால 2 நாளுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டில் உனக்கு கஞ்சி. அது வரைக்கும் வெறும் வயித்தோட கடடி என் வெண்ண மவளே.
ஒரு நேரம் பட்னியாக கடந்தா நான் ஒன்றும் செத்துற மாட்டேன். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நானே பார்த்துக்கிறேன்.
ஏய், இந்த வீட்டு சமயக்கட்டு ஏன் பொறுப்பு. ஆள் இல்லாத நேரம் நான் தூங்குன உடனேயும் வீட்டில் இருந்துக்கிட்டு எதையாவது எடுத்து திங்கலாம், இல்லை ஆக்கி திங்கலாம், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணுனேன் அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்கல்ல இந்த வீட்டில் திங்கக்கூடாதுன்னு, நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
உன்னால் முடியும் உன்னால் முடியும் வாடா. சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எப்படி சாப்பிடுவா? இனிமே இருக்குடி மவளே, என்கிட்டயே கையை ஓங்குன. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு அணு அணுவான சித்திரவதையை நான் காட்டுறேன்டி. இந்த தங்கத்தை உரசிட்ட இதனோட சேதாரத்தை நீ பார்த்து அதுக்கு கூலி கொடுத்து தானே ஆகணும். இருக்குடி உனக்கு.
படுக்கணும் விரிச்சு குடுறீ விரிச்சு குடுறீன்னா விரிச்சு கொடுக்க மாட்டேன்னு எப்படி வீராப்பா நாடகம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கா? இவன் விரிச்சு கொடுக்கலன்னா என்ன, கட்டில தூக்கிட்டு வந்து வெளியே போட்டு நல்லா ஏசி காத்துல குளு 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 குளுன்னு படுத்துக்கிறேன். ஆறுமுகம் அண்ணே சொல்லுங்கண்ணே. என்னப்பா என்ன ஆச்சு? ஏனே பொண்டாட்டி வீட்டுல இருக்கிற வரைக்கும்னே என்னை தங்க தங்கமா தாங்கினானே. புருஷன் வேலைக்கு போயிட்டு வரான், அவனுக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கணும், அவனுக்கு சுடு தண்ணி போட்டு கொடுக்கணும், வாய்க்கு ருசியா வக்கனே சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சா. எப்ப இவ படி தாண்டி போய் வேலைக்குன்னு ஒண்ணு போனாலோ அப்பையில இருந்து மதிக்க மாட்டேங்கிறானே. போதாத குறைக்கு என்ன திரும்ப சொல்றா, இப்ப நானும் வேலைக்கு போறேன் நீயும் வேலைக்கு போற, அதனால ரெண்டு பேரும் உழைக்கிறோம். நீ ஒரு நாள் துணி துவைச்சா நான் ஒரு நாள் துணி துவைக்கணுமா, நான் ஒரு நாள் சமைச்சா நீ ஒரு நாள் சமைக்கணுமா, அப்படி இப்படின்னு சொல்றானே. அதனாலதான் இன்னைக்கு காலையில ஒரு போடு போட்டே பாருங்க, அதுல இருந்து சோத்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்ப மறுக்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாயை விரிச்சு குடி படுக்கணும், உடம்பெல்லாம் அலுப்பா இருக்குன்னா என்ன தெரியுமா நீங்க சொல்ற, கையங்காலும் நல்லா தானே இருக்குது, அங்கிட்டு பாயை விரிச்சு போட்டு பாடு, இல்லையா கட்டில தூக்கிட்டு போய் வெளியே போட்டு பாடுன்றா. இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேக்குறது? அதனாலதானே கட்டில எடுத்துக்கிட்டு வந்து நான் பாட்டுக்கு வெளியே வந்துட்டேன். இனி எவளும் நம்மள தடுக்க முடியாதுன்னு, யாரும் என்னை தடுக்க முடியாது. ஏப்பா நீ வேற.
யோ, உள்ள விரிச்சு போட்டேயா, நாடகம் முடிஞ்சிருச்சு, போய் படுப்போ.
அடியே அப்படி ஒண்ணு நான் இழுச்சாது கிடையாது. நீ சொல்ற சொல்லுக்கெல்லாம் அப்படியே பூம்பு மாறு மாதிரி தலையாட்டுறதுக்கு. விரிச்சு கொடு விரிச்சு கொடுன்னா விரிச்சு கொடுக்க மாட்டேன்னா இப்ப மட்டும் என்ன, நான் கட்டில எடுத்துட்டு வந்து வெளியே போட்டேன், நீ போ நான் படுத்துக்கிறேன்.
இங்கே பாரு, அந்த நாடகம் கடைசி கட்டம் முடியிற வரைக்கும் பார்த்துட்டு விரிச்சு தரேன்னு சொன்னேன், அதுக்குள்ள என்ன உனக்கு கோவம் வருது? காலையில விடியறதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்களுக்குள்ள சண்டை தான். அந்த சண்டைக்கு ஓய்வே இல்லையா? ஏக்கா, நாடகம் கடைசி கட்டங்க. நாடகத்தை முடிச்சோடனே நானே டிவி ஆஃப் பண்ணி விட்டு இவருக்கு படுக்கையை விரிச்சு தருவேன். படுக்கணும் படுக்கணும், பாய விரிச்சு கொடு பாய விரிச்சு கொடுன்னா எப்படிக்கா?
இப்படிதாக்கா டிவி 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 நாடகம் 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 பைத்தியம் பிடிச்சு கிடக்குறாக்கா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த டிவியை எடுத்து ஒரே தான் உடச்சி வாயில போட போறேன்.
அன்னைக்கு இருக்குது இவளுக்கு.
ஏக்கா, நம்மளே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த காட்டுலயும் மேட்டுலயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வரோம். வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா அந்த ஆளுக்கு பொறுக்குது.
இந்த வீட்டில் இருக்க ஆம்பளைங்களுக்கு நம்ம வேணுங்கிறத செஞ்சு கொடுத்துப்புட்டு பொறுமையே டிவியை பார்க்க வேண்டியதான்.
ஆமா, பொறுமையா எங்கிட்டு பாக்குறது? அதான் நாடகம் முடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் நம்ம எங்க போய் பாக்குறது? நம்ம கிட்ட என்ன போனா இருக்குது போன்ல தட்டி பாக்குறதுக்கு?
இங்க வாருடி, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த புருஷனோட அருமை தெரியும். அன்னைக்கு பாத்துக்கிறேன் உனக்கு.
இப்ப என்ன உள்ள வந்து படுக்கிறியா இல்ல நான் கதவை பூட்டி விட்டு போய் படுக்கவா? அப்புறம் ராத்திரி பேய் வருது, எங்கேயோ ஊழ விடுது, கொலு சத்தம் கேக்குது நீனா அப்புறம் நான் கதவை திறக்க மாட்டேன்.
என்னது பேய் ஊழ விடுதா?
அட ஆமாக்கா, அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் என்கிட்ட வீம்பு பண்ணிக்கிட்டு வெளியே கட்டில தூக்கிட்டு வந்து போட்டு படுத்தது. ராத்திரி 1 மணி நாக்கா காத்து சரியான விசு விசு விசுன்னு வீசி இருக்கு. மனுஷன் எந்திரிச்சு பார்த்துருக்கிறது மல்லிகைப்பூ வாசம், அதுக்கப்புறம் கொலுசு சத்தமெல்லாம் கேட்டிருக்கு. எங்கிட்டோ ஒரு தெருநாய் ஊழ விட்டுருக்கு. எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பேயின்னு நினைச்சு பதறி அடிச்சுக்கிட்டு ஒரே ஓட்டம் வீட்டை வந்து கதவை டப்பு டப்பு டப்புன்னு தட்டுறது. நாங்க ரெண்டு பேரும் பயந்தடிச்சு எந்திரிச்சு பார்த்தா இந்த ஆளு ஐயோ கடவுளே அந்த அளவுக்கு பண்ணிவிட்டது காரணம் அன்னைக்கு ராத்திரி. அதனால தான் இந்த ஆள் உள்ள வந்து படுனா மறுபடியும் இப்ப வீம்புக்கு வெளியே வந்து படுத்திருக்கிறது.
என்ன அருமவோ, உன்னை சிங்கம்னு நினைச்சா இப்படி அசிங்கம் பண்ணி வச்சிருக்க.
அக்கா, ஏற்கனவே ஒரு பேய் கூட குடும்பம் நடத்துறேன், மறுபடியும் இன்னொரு பேய் வந்து ஒரு காட்டு காட்டிடுச்சுன்னா என்ன பண்றது? அதுதான்.
என்னது, நானு உனக்கு பேயா? உன்னையே
பேய் தோத்துங்கோ, காப்பாத்துங்கோ.
ஆ சரிங்கப்பா. நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களா, அதுவே போதும். நாங்கள் தான் நினச்சிக்கிட்டே இருந்தோம். நேற்று நேரம் எல்லாரும் வீட்டில் இருந்தாங்க, இன்னைக்கு எல்லாரும் அங்கே போயிட்டாங்க, வீடே விரிச்சோடுன மாதிரி இருக்குன்னு.
எனக்கும் தாம்மா அங்கிருந்து வரத்துக்கு மனசே இல்லை. இங்க வந்துமே எங்கடா ஆளை காணான்ற மாதிரி இருக்கு.
ம் சரிங்கப்பா. பூமாரியும் வந்துட்டாப்பா, இப்போ அவளும் எங்கள் கூட தான் இருக்கா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா பார்த்துக்க சரியா? நீயும் நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க. லைட்டு பேட்ரி முடிஞ்சோனையும் இன்னும் பேட்ரி வாங்கிக்கங்கம்மா. நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி வாரேன் சரியா?
ஆ சரிங்கப்பா, அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. அம்மாவை தான் நான் திட்டிவிட்டேன், அது வேற கோவத்தில் இருக்கும், எது நினச்சிக்க போகுது.
அவளை எதுவும் நினைக்க மாட்டாமா. சரிம்மா, மணி ஆகி போச்சு, மாப்பிள்ளை தம்பியும் தூங்குவாரு. நம்ம பாட்டுக்கு போன் பேசிக்கிட்டு இருந்தா அவருக்கு எது தூக்கம் கலையும். சரி நீங்க பாருங்க சரியா, வைக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா. என்ன சொன்னா உங்கள் மாவ?
அவன் என்ன சொல்றதுக்கு இருக்கு, அம்மாவை தான் பேசிவிட்டேன், எதுவும் நினச்சிக்க வராங்கன்னு சொல்லுன்னா.
ஆமாம், பேசுறதெல்லாம் பேசி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டுக்கு வந்தவளை அடிச்சு துரத்தா அதை குறையா துரத்தி விட்டுட்டா. இனி அம்மா கிட்ட சொல்லிருங்களாம். ம் ம்
மருமவளுக்கு ஏதோ கட்டுச்சோறு ஆக்கி போடணும்னு பக்கத்து வீட்டுக்காரவள சொன்னாங்களாம். அதனால அதுக்கு வேற வந்தா வரணும்ப்பா, அதை என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னான்.
ஆஹா.
பாவம் புள்ள, வரும்போதாவது நல்லா பார்த்து வச்சு அனுப்பணும்.
என்ன தூங்கலையா?
தூங்கணும் தூங்கணும், இங்கே வா. ஏமஹா, வேலை ரொம்ப கஷ்டமா?
முதல்ல ஏதோ 2-3 நாள் இருந்துச்சு, இப்போ பழகிடுச்சுங்க. அதுவும் இல்லாமல் அக்காங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு கதையடிச்சிட்டே வேலை செய்கிறோம்ல, அதனால வேலை ஆகுறதே தெரியல. கட கட கடன்னு வேலையாகுது, மணியும் போகிறதே தெரியலங்க. வீட்டில் இருந்தால் கூட சலுப்பாக இருக்கும், நாலு சேர்த்து சுற்றி சுற்றி பார்க்கணும். பூ மாதிரி கூட இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ அவளும் ஸ்கூல் போயிட்டா, ஒத்தையெல்லாம் கடந்து என்ன பண்ணுறது?
ம், சரி சரி.
ஏங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு ஆட்டாங்கல் வாங்கலாமா?
ஆட்டாங்கல்லா? ஏன்?
இல்லைங்க, டெய்லியும் சாப்பாடே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஏன் இட்லி தோசை எல்லாம் பண்ணுறதுக்கா?
ம், ஆமாங்க.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீ அரிசியை ஊற போட்டு கழுவி கொடு, நான் மில்லில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். டவுனுக்கு நான் போகிறேன்ல, அதுக்கு பக்கத்தில் தான்.
மில்லுலலாம் கொடுத்து அரைச்சா மாவு புளிக்குங்க, அது ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது.
இல்லை மகா, அது வாங்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் கையை வலிக்கும்ல உனக்கு.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, கிரைண்டர் மிக்சி ஏதாவது வாங்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா கரண்ட் இல்லை. இதுனா கரண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நமக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்லாம்ல. டெய்லியும் சாம்பாரே வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதான் ஏதோ அரைச்சி ஊற்றியெல்லாம் வச்சு சாப்பிட்லாம்.
ம் சரி, அப்போ ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம்.
அன்றைக்குமே வளகாப்பு பண்ணுறதுக்கு நாத்தனார் கட்டுச்சோறாக்கி போடணுமாமா, அக்காங்கெல்லாம் சொல்லிக்கிட்டாங்க. அதுக்கும் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
அப்படின்னா தான் மாமா அத்தையோட நீயும் ஊருக்கு போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கலாமே.
என்ன பேசுகிறீங்க? இப்போ நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகலைன்னா நான் அப்பா அம்மாவோட போய் செய்யலாம். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பஸ்தி ஆகியாச்சு. இனிமேல் எது போய் செய்கிறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் போய் செய்யணும்.
ஓஹோ, சரி சரி.
அண்ணி.
ஏ வாண்டு, இன்ன வரைக்கும் நீ தூங்கலையா? நீ தூங்கிட்டு இருக்கேன்ல நான் நினச்சேன்.
எங்க ஸ்கூல்ல ப்ரொஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் என்ன பண்றதுன்னு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ப்ராஜெக்டா?
ஆ ஆமா அண்ணி, ஏதோ குடும்பத்தோட போட்டோ எல்லாமே மரத்துல ஒட்டி அது செஞ்சுட்டு வரணுமா அண்ணி?
இதெல்லாம் என்னன்னே தெரியாது மகா, உனக்கு தெரியுமா?
ம், அதெல்லாம் தெரியுங்க. பக்கத்து வீட்டு பசங்கெல்லாம் செய்வாங்க. நான் அவங்க கூட எல்லாம் போய் உட்காந்து பார்த்துருக்கேன். அவ்வளோதானே? எப்போ செஞ்சுட்டு வரணுமாமா?
2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதானே, நாளைக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். எல்லாரும் போயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கணும்ல, அதையும் வாங்கிட்டு உனக்கு தேவையான ப்ராஜெக்ட் தேவையானது எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகேவா?
அண்ணி, எல்லாரோட போட்டோவும் வேணும் அண்ணி.
ஃபோட்டோவா? ஐயையோ, என்கிட்டயும் ஃபோட்டோ இல்லை. உங்ககிட்ட ஃபோட்டோ இருக்கா?
நான் என்னைக்கு மகா போட்டோலாம் எடுத்தேன்.
அப்படின்னா நாளைக்கு நம்ம குடும்பத்தோடு போயிட்டு ஃபோட்டோ, குடும்ப ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ ஒட்டி எல்லாம் பண்ணிடலாம்.
ஆ, இதுவும் நல்லா இருக்கே.
ஜாலி, அப்ப நம்ம குடும்பத்தோட போட்டோ எடுத்து வீட்ல மாட்டி வச்சிடலாம்.
அப்படியே அந்த போட்டோவுக்கு எம்புட்டு ஆகும்னு பார்த்துட்டு நம்ம கல்யாணம் ஆனப்போ போட்டோ எடுத்தோம்ல குடும்பத்தோட எல்லாரும், அந்த போட்டோவையும் கழுவி மாட்டிடுவோமா?
சரிங்க.
ஆயா ஆயா ஆயா.
வாப்பா சுந்தரு. என்ன சாமி, பள்ளிக்கூடம் கிளம்பிட்டியா?
இல்ல, நாங்க ஊருக்கு போறோம்.
ஊருக்கா? ஏன்பா?
எங்க அப்பா இருக்கார்ல, அவங்க தங்கச்சி புள்ளைக்கு வளகாப்பு, அதனால அம்மா சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போறாங்க. அதனால அங்க விசேஷம்னு நாங்க அங்க போறோம். அம்மா ஃபேக்டரிக்கு வரலையாமா, 3 நாள் லீவு உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? சரியா, நான் சொல்லிடுறேன். நல்லா வந்துருவீங்களா?
வந்துருவோம்.
சரிப்பா, நான் சொல்லிடுறேன், பார்த்து போயிட்டு வா.
சரியாயா.
வரும்போது ஆயாவுக்கு என்ன வாங்கிட்டு வருவ?
ஆயாவுக்கு 2 முட்டாய் வாங்கிட்டு வருவேன்.
அப்படியா? சரி தங்கம், போயிட்டு வாங்க. பிள்ளைக்கு 5 மாதம் ஆகுது. அவங்க வீட்லேயும் எதுவும் பெருசாக செய்ய மாட்டாங்க. நம்மளும் எதுவும் செய்யாமல் இருந்தோம்னா எப்படி? கல்யாணத்துக்கு அவளுக்கு எதுவுமே நம்ம செய்யலை. சரி, நாளைக்கு நம்மளும் லீவை போட்டுப்புட்டு சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போய் பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு வளையெல்லாம் போட்டு வரணும். ஒத்த பிள்ளைய பெற்று வச்சுருக்கோம். அவளுக்கு ஒரு நல்லது கெட்டதும் பண்ணலை. இதையாவது 4 பேரை கூப்பிட்டு பெருசாக பண்ணணும். ஆனால் வளகாப்புக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை. சரி, அதையும் என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடலாம். அப்பா, இன்னைக்கு இந்த அடுப்பு ஒரு வழி பண்ணிருச்சுப்பா. விரவெல்லாம் நனைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. புகஞ்சு புகஞ்சு ஒரு வழி ஆக்கிருச்சு. நீ சாப்பிடலையா? அப்படியே உட்காந்துட்டு இருக்க. சாப்பிடுமா, மணி ஆயிடுச்சுல.
நீ இன்னைக்கு நம்மளாம் போட்டோ எடுக்க போறோமா?
ஏண்டியம்மா, அதுதான் நான் ராத்திரியே சொன்னல இன்னைக்கு போட்டோ எடுக்க போறோன்னு. அப்புறம் என்ன மறுக்க கேள்வி?
இல்லை நீ, நாங்கள் பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது அப்படித்தான் குடும்பத்தோட போய் போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்களா. அப்போ அவங்கெல்லாம் போட்டோ எடுக்க கிளம்புனாங்க. அப்போ பெரியப்பா எங்களையும் வாங்கினாங்க. நாங்களும் கிளம்பி போனோமா. அப்போ பெரியம்மா இருந்துட்டு பெரியப்பாவை திட்டினாங்க, எதுக்கு இதுங்களெல்லாம் இப்போ கூட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுங்களும் நம்ம பிள்ளைங்க தானே அப்படின்னு சொன்னாங்களா. அப்பயும் பெரியம்மாவுக்கு எங்களை பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் போய் எங்களையும் போட்டோ எடுக்கலாம் வச்சாங்க. போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு நாங்கள் வந்தோமா. அடுத்து 2 நாள் கழித்து அந்த போட்டோவை ஆல்பம் போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்களா. அப்போ எங்கள் போட்டோ மட்டும் அதில் இல்லை, அவங்க 4 பேர் போட்டோ மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ நாங்கள் பெரியப்பா கிட்ட ஏன் பெரியப்பா எங்கள் போட்டோலாம் இதில் இல்லை அப்படின்னதுக்கு என் பெரியம்மா இருந்துட்டு சொன்னாங்க, அப்பா அத்தா அது இல்லாத உங்களுக்கெல்லாம் குடும்ப போட்டோ தான் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி எங்களை பேசுனாங்களா. அதுக்கப்புறம் ஏன் இப்படி போட்டோவை அவங்களோடது எடுத்தனோனையும் என் குடும்பம்னா நம்ம 4 பேரும் தான், அதுங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவெல்லாம் வெட்ட சொல்லிட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலி போட்டோவே எடுத்ததில்லை. அதான் இது மொதல் தடவை எடுக்க போகிறோம்ல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
உலகத்தில் சில ஜென்மங்களும் அப்படிதான் இருக்குது. அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அன்னைக்கு நமக்கு நடக்கல, ஆனால் இன்னைக்கு நடக்குதுல்ல. அதெல்லாம் எதை பற்றி யோசிக்காத, நீ சாப்பிடு. இன்னும் உங்கள் அண்ணன் எந்திரிக்காம என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரில. நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்க அண்ணி.
என்ன இவரு இன்னைக்கு இப்படி தூங்கிட்டு இருக்காரு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியலையே. எனக்கு முன்னாடி நேரமாக எந்திரிச்சிருவாரு. என்னங்க என்னங்க, இங்கே பாருங்க.
மகா, என்ன மகா தூங்கலையா நீ?
தூங்கலையாவா? மணி இப்போ 8:30 ஆக போகுது, இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்கீங்க. என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா?
என்னது எட்டரையாச்சா? ஐயோ மறந்தே போயிட்டேன் பாரு. ஸோ முதல்ல சொல்லி எழுப்பி இருக்க மாட்டேன்.
காலையிலேருந்து நானும் என்னமோ ஆச்சோ, ஏன் இப்படி தூங்குறாரு, உடம்பு கிடம்பு சரியில்லை போல இருக்கு, சரி தூங்கட்டும்னு விட்டா இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. ஏங்க உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகா, வேலை கொஞ்சம் கஷ்டம், அதுதான் உடம்பு அலுப்புல விடிஞ்சதே தெரியல. சரி இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரி. என்ன கையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு இவருக்கு.
மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கே நீ.
நான் சாப்பிட்டேனே, இது கொஞ்சோண்டு சாப்பிட முடியல, அண்ணி நிறைய அள்ளி வச்சுட்டாங்க, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி, மணி ஆகி போச்சு. நேற்றெல்லாம் சுத்தியல் போட்டு அடிச்சது கை காலெல்லாம் சரியான வலி, கையெல்லாம் காப்பு காய்ச்ச மாதிரி இருக்கு. ராத்திரியெல்லாம் எதுவும் தெரியல, காலையில எந்திரிக்க முடியலையே, ஒரு அழுத்த அழுத்தின மாதிரி ஆகிப்போச்சு. வேகமாக குளிக்கணும்.
ஏங்க உள்ள வரட்டா?
மகா குளிச்சுட்டு வந்துடுறேன் மகா.
தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன், திறங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி தண்ணி குடத்தை வச்சுட்டு கிளம்பு, நான் குளிக்கணும்.
அதுக்குன்னு இப்படியா போய் பக்கெட்டுக்கு பின்னாடி ஒரு தவளை குட்டி மாதிரி உட்காந்துருப்பீங்க? எந்திரிங்க.
கூச்சமா இருக்கு மகா, வச்சுட்டு கிளம்பு மகா.
ஏங்க நான் உங்க மனைவி தான், வேற யாரும் இல்லை. எந்திரிங்க முதல்ல.
அட இருக்கட்டும் மகா.
எந்திரிங்கன்னு சொன்னேன், எந்திரிங்க.
மகா என்ன மகா, அங்க போ மகா.
கையை கொடுங்க முதல்ல.
ஏய் கையில ஒன்றும் இல்லை, கையை விடு.
வச்சிருவேன். கையில ஒன்றும் இல்லையா? கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்கு. என்னங்க இது? என்னதான் வேலைக்கு போனீங்க நேத்து?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அது முதல்ல ஏர் ஓட்டி இந்த வேலையில செய்வல அப்ப இருந்தது.
அப்ப இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாதா? என்ன வேலைக்கு போனீங்க நேத்து?
அது இரும்பு பட்டறைக்கு தான் போனேன்.
அங்க என்ன வேலை?
பெரிய சுத்தியல் இருக்கும், அந்த இரும்பை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பக்குவப்படுத்தி சூடு பண்ணி அடிக்கணும்.
ஏங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. கஷ்டப்பட்டு எதுக்கு ஒரு வேலையை பார்க்குறீங்க?
இதில் என்ன மகா இருக்குது, நம்ம நல்லா இருக்கணும். அதுவும் இல்லாமல் உன்னைய நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உன்னைய நல்லா வச்சுக்கணும்ல. அதனால இதெல்லாம் பெரிய கஷ்டமே கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். இதை விட கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன், இது ஒரு சாதாரண விஷயம்தான்.
தெரியும், நேற்றுலேருந்து கையை அப்படியே ஒளிச்சு மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே தெரியும் இப்படி ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கும்னு. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாதீங்கங்க, எனக்கு கஷ்டமாக இருக்கு.
ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை தடைக்கல்ல படிக்கல் ஆக்கணும்னு சொன்னேன், இப்போ இப்படி மாற்றி பேசுகிற. வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தால் யார் காசு தருவா?
நான் வேலைக்கு போகிறேன்ல.
நான் நீயே வேலைக்கு போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதில் நான் வேற உன்னைய வேலைக்கு அனுப்பிட்டு வீட்டில் உட்கார சொல்கிறியா? பார்த்துக்கலாம், ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அது வரைக்கும் கிடைச்ச வேலையை செய்வோம்.
இது எல்லாமே எனக்காக தானா?
நமக்காக.
உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஏதும் இல்ல, எவரும் இல்ல.
சரி மேடம், இப்போ மணி ஆயிடுச்சு, நான் குளிக்கணும், நீ போ.
ம், சரி. பிள்ளையாரப்பா, நீ என்னை கைவிடலை. என்னோட வேண்டுதலும் என்னை கைவிடலை. ஒரு நல்ல கணவரை தான் எனக்காக நீ கொடுத்துருக்க. இதுக்கு நான் உனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் ஈடிணையே இல்லைப்பா.